பெருமாண்டி நினைவாக டாடா ஏஸ் வெளியே போட்டேன், டாடா ஏஸ் வெளியே போட்டு வெளியே போனோடனே டைம் ஸ்டார்ட் பண்ணுவேன். டாடா ஏஸ் வெளியே போட்டா ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை திருச்சி மேலூர் எஸ் குணா அவரது கம்பீர காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பாண்டவர் துணையோடு மோசகுடி மணி தாமரை மோகன் தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வளைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை திருச்சி மாவட்டம் மேலூர் எஸ் குணா அவரது காளை.
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா? அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பாண்டவர் துணையோடு மோசங்குடி மணி தாமர நினைவாக MS மோகன் தம்பிகள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா? வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இதற்கடுத்தபடியாக திருச்சி மார்க்கெட் விஜி சார்பாக சிவகங்கை மாவட்டம் AR Sithalakudi Azhagar காலை.
வாடிவாசத்தை கொண்டாந்து ஐயா அறிவிச்சாச்சுன்னா எந்த மடம் இருந்தாலும் வாடிவாசத்தை வந்துருங்க. தயவு செய்து காவல்துறையை சார்ந்த அன்புள்ளவங்க இந்த பில்லா மேடைக்கு 3 பேர் நில்லுங்க. பூரா யார் யார் ஏறுறானே தெரிய மாட்டேங்குது.
அண்ணே, இந்த வயர்மைக்கு கொஞ்சம் சவுண்ட் வைங்கண்ணே.
அண்ணே மைக் செட்காரனே, உங்க கையில இருக்கு எங்க பொழப்பு, நல்லா சவுண்டை ஏத்துங்க, இல்லைன்னா அமர்த்தி போடுங்க. ஆமா, ஒரு 3 பேர் 4 பேர் நில்லு, எல்லாரையும் பார்த்துங்க, பூரா தள்ளிடாம. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தலை ஜோர கைவிட்டு சீட்டிடுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
9 சிங்கங்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. ஜோர கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி உச்சிமலை கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க.
தாளக்குடி மண்ணுதான் எங்க ஊரு. நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றத்தினர் ஆடுதுமாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது மாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா?
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த தாளக்குடி மண்ணிலே காளையும் சிலுசிலுக்கின்றது.
சிலி சிலிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு விரைந்து இயங்க.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு. சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழர் மார்வெட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம்.
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. ஜோர கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
அன்னையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
ரெண்டு பேரு சத்தமும் 12 மணிக்கு மேலதான் வரும். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வீர தமிழனின் ஏழெழுத்து மந்திரமா மஞ்சு விரட்டு, அதில் உயிர் மூச்சா வடமஞ்சுவிரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மேலூர் குணாவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. வீர தமிழர்களின் ஏறெழுத்து மந்திரமே மஞ்சு விரட்டு. தமிழ் தாய் பெற்றெடுத்த வீர விளையாட்டு. சொல்லுக்குள் பொருள் சேர்க்கும் சூத்திரங்கள் கண்டு தாய் மண்ணுக்கு புகழ் சேர்க்க மங்களமாய் வந்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் விசுவரூபம் எடுத்தது போல் கண்ணுக்குள் அடங்காத ஆட்டத்தை ஆடி தனி புகழ் படைத்து வியப்பின் வியப்பாக வானத்தை அளக்கும் வண்ண நிலவாக உச்ச நிலமாக உயர்ந்து எந்த வீரனும் காணாத வீரத்தின் ஆழத்தை கடந்து பார்ப்பதற்காக நெல்லுக்கும் புல்லுக்கும் நீர் வந்து பாய்கின்ற புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காளையர்கள் சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பாண்டவர் துணையோடு
மோசங்குடி மணி தாமரை நினைவாக MS மோகன் தம்பிகளும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு வாள் வீச்சால் வேகத்தை கடந்து கொம்பு வீச்சால் மார்பு இழக்க வந்த காளையா, வேலெடுத்து வீசி காட்டி வீரத்தின் வழிவந்த வீரர்களா, சிங்கார பட்டுடுத்தி வந்த காளையா, வரிப்புலி வண்ண உடை உடுத்தி வந்த வீரர்களா, அக்கினியில் புறப்படுத்த காளையா, ஐம்பூதங்களை வழங்கி வந்த வீரர்களா, அசராத வீரம் கொண்ட காளையா, ஆகாயம் பூமியை அடக்க வைக்க வந்த வீரர்களா, முன்னும் பின்னும் பார்த்து நெஞ்சு தூக்கி வந்த காளையா, சிங்கம் போல் செலுத்து வந்த வீரர்களா, ஈட்டி போல் கொம்பை தீட்டு வைத்து வந்த காளையா, ஈச்சங்கொத்து மீசை வைத்து வந்த வீரர்களா, திமிழ் மனதால் இழுக்கின்ற காளையா, மனமுறுக்கி குரல் கொடுக்கின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
திருச்சி மேலூர் எஸ் குணா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பாண்டவர் துணையோடு மோசங்குடி மணி தாமர் நினைவாக MS மோகன் தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்ல ஆட்டம் வீர விரைந்து இயங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் தாளக்குடி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், கை தட்டுங்கள்.
அந்த ஐயனாரு காவல் தெய்வமாம் சின்ன கருப்பும் பெரிய கருப்பும். என் வாழது கொம்பில் பெரிய கருப்பு நின்று இடது கொம்பில் சின்ன கருப்பு நின்று விளையாடும் போது சீட்டி அடியுங்கள். யாரு போகணும்?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா 9 வீரர்களா? ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு கடைசி 10 நிமிடம்.
நாளைய வரலாறு.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் 10 நிமிட்ஸ். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா,
9 சிங்கங்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயா வந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மார்க்கெட் விஜி சார்பாக சிவகங்கை மாவட்டம் AR Sithalakudi Azhagar காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக லால்குடி சிவா நினைவாக
ஜேகே நண்பர்களை, சிறுகளத்தூர் ஜேகே நண்பர்களை வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அண்ணே இந்த ஹாலஸ் மைக் இருந்தா கொண்டவனே. ஹாலஸ் மைக் எங்களுக்கு கத்த முடியல,
அண்ணே அந்த ஆர்எல்எஸ் மைக்கை கொடுங்க. இன்னும் ஒரு 15 நாளைக்கு வடமஞ்சள் இருக்கு, எங்க பொழப்ப கெடுத்துறாதியா.
அவருக்கு சவுண்ட் வைக்க மாட்டாருனே.
அண்ணே மைக் செட்டுக்காரனே, நல்ல சவுண்டை ஏத்துங்க, கெயின் ஏத்துங்க நல்லா.
சரி ஹாலஸ் மைக் எங்க
இன்னைக்கு திருச்சியோட எங்க தொண்டையை முகச்சிடலாம் பார்த்துட்டி அவருக்கு. சொல்லியாச்சு. கடைசி 5 நிமிஷத்துல ஒவ்வொரு நிமிஷமா சொல்லி வருவேன், சரியா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
ஆடுகளத்தை தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
திருச்சி மாவட்டம் திருச்சி
குணாவரது காளை.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பாண்டவர் துணையோடு மோசகுடி மணி தாமரை நினைவாக MS மோகன் தம்பிகளும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அல்ல ஜோரா இருக்க கைதட்டுங்க, போற ஜோரா கைதட்டுங்க, சீக்கிரீங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அதெல்லாம் என்னன்னே தெரியாது இருக்கு. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
புல்லாம்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி எஸ் குணா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நல்லா இருக்கு மைக் செட், இப்படியே இருக்கட்டும், எதையும் நோண்டிராதியா. ஜோரா கைதட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு திருச்சி புற நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலூர் குணா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கருப்பாண்டவர் துணையோடு மோசங்குடி மணி தாமரை நினைவாக MS மோகன் தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
நாளைய வரலாறு. வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
திருச்சி மாவட்டம் திருச்சி குணா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பாண்டவர் துணையோடு மோசங்குடி.
கடைசி 5 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். தம்பி தம்பி டேய் உட்காரு. சப்ஸ்டியூட் உட்கார்ந்து உள்ள வரக்கூடாது. அவர் வெளியே போய் காயப்பட்டாத்தே உள்ள இறக்குவேன். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன, காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்?
அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது,
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்ற கொண்டிருக்கின்ற திருச்சியில் எத்தனையோ பேரழகு ஓடும் ஆறழகு, மாபெரும் பேரழகு, உச்சிமலை கோட்டை தான் தானழகு, அதில் கோட்டை கட்டும் வாழும் ராஜன், இளைஞர் நெஞ்சை தொட்ட எங்கள் வைரமுத்து அண்ணன் PR Suresh பேரை சொன்னால் காவேரியும் சற்று நின்றோடும். IJK கட்சியினுடைய ஒரு அடையாளம் இளைஞரணி துணை செயலாளர் PR Suresh அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். எங்களுடைய அழைப்பதில் ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற IJK கட்சியினுடைய ஒரு அடையாளம் இளைஞரணி துணை செயலாளர் அருமைக்குரிய அண்ணன் PR Suresh அவர்களை தாளக்குடி கிராமத்தார்கள் நேதாஜி இளைஞர் சார்பாக வருகவர் அன்போடு வரவேற்று கடைசி 3 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட கால ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையா நல்ல சேர கைதட்டுங்கள், சீட்டெறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த 3 நம்பர் என்று சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், நிப்பாட்டணும், மாட நிப்பாட்டணும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உட்கார்ந்து சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தம்பி மாட்டை நிப்பாட்டலாம். ரைட், மாடை விட்டுருங்க, மாடை விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில்
புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பாண்டவர் துணையோடு மோசங்குடி மணி தாமரை நினைவாக MS மோகன் தம்பி.